Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். மத்தியானம் சாப்பாடு முடிச்சாச்சா? நான் ஒன்றும் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல, வேலையெல்லாம் முடிஞ்சுது. இப்போ நமக்கு கொஞ்சம் கரண்ட் ராஜா டாட்டா பை பை போயிட்டார். அதனால் சரி நம்ம சும்மா இருக்க வேண்டாம், உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் வளவளன்னு பேசி, ஓ நீங்கள் எனக்கு மதிப்பு கொடுக்கீங்களோ, நீங்கள் என்ன ஞாபகப்படுத்துறீங்களோ, நான் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக அப்போ அப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ண வந்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் 15 வருஷத்துக்கு முன்ன ஒரு பொருள் வாங்கினேன். அந்த பொருள் வீட்டுக்காக வாங்கினது. இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுறதுல இப்போ நம்ம கடையில் கொண்டாந்து வச்சு நம்ம எப்படி இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதை தான் பார்க்க போகிறோம். ஓல்டு ஈஸியாக கோல்டு. ஃபஸ்ட்டுலாம் வந்து விலை குறவாக இருக்கும், பொருள் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ விலை அதிகமாக இருக்குது, பொருள் ஸ்ட்ராங்காக இருக்குது. பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங், பாடி வீக்குன்னு சொன்ன மாதிரி இப்போ உள்ள நிலமை இருக்குது. வாங்க அது என்ன இதுன்னு பார்க்கலாம். கரண்ட் இல்லை ராஜா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க ராஜா, சப்போர்ட் பண்ணுங்க. என்னன்னு பார்க்கலாமா? இதுதான் இன்றைக்கான்ட்டு எதுவுமே வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. அதனால் சரி இதை பற்றி நம்ம கொஞ்சம் அப்டேட் தந்துடலாம். நம்ம பூஜா ரூம் பற்றி. இது வந்து நான் வந்து இப்போ 15 வருஷம் ஆகுது, வீட்டுக்காக தான் வாங்கினேன். என் வீடு நாங்கள் சொந்த வீடு வந்து வாங்கின பின்னாடி நாங்கள் பூஜா ரூம் சூப்பராக பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து 15 வருஷம் இது இப்போ முடிய போகுது. நீங்கள் நினைப்பீங்க எதை எதை வச்சு தாண்டி வீடியோ எடுத்து போட்டு எங்களை தொந்தரவுப்படுத்துகிறோம். என்ன செய்ய, நீங்கள் தானே எல்லார்ட்டையும் கேட்குறீங்க, ஏன்ட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் பூஜா ரூம் வந்து ஹோம் டூர் போடுங்க, உங்கள் பூஜா ரூம் ஹோம் டூர் போடுங்க, உங்கள் வீடு ஹோம் டூர். என்கிட்ட யாரும் கேட்கறதில்ல. நீங்கள் கேட்குறத நானே தபடின்னு குதிச்சு வீடியோ போட ஆரம்பிச்சேன். நீங்கள் கேட்கல நான் போடுவேன் அப்படி தான். ஆமாம், இது வந்து நான் 2800 வாங்கினேன். இது இப்போ இது வந்து கடையில் வந்து சரியாக க்ளீன் பண்ண முடியல, கொஞ்சம் கலர் டல்லாயிடு. இது ஃபுல்லாக ஸ்டீலு மர கட்டை. இது ஒன்று ஒரு 50 வருஷம் ஓடும். என் பேத்தியா கல்யாணத்துக்கு இதை தான் நான் கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். அவ்வளோ நமக்கு வைக்க வைக்க நல்லா இருக்குது. இதை ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி நல்லா க்ளீனாகும். இன்னும் பாருங்கள் அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நான் என் புது வீட்டில் பூஜா ரூம் பண்ணோம்னா பசங்க சொன்னாங்க, இதை கொண்டு நான் தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கோயிலில் கொண்டு கொடுத்துருங்க. நானும் என்னடா இத்தனை வருஷம் ஆச்சு நம்ம பூஜை பண்ணோமே, இப்போ என்ன திடீர்னு இப்படி கொண்டு போட சொல்கிறாங்களேன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி கடைக்கு தூக்கிட்டு ஓடி வந்துட்டு இப்போ கடையில் வந்து இப்போ 3 வருஷமாக வச்சு தான் சாரி 2 வருஷமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எங்கள் சாமி வந்து இந்த பாருங்க இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த ஸ்டாண்டு ஃப்ரீயாக இருக்குன்னா நம்ம கடை ஜாமான்லாம் வச்சாச்சு. ரொம்ப பெருசு கடை உள்ள குட்டியாக ஒரு பாலாஜி இருக்கார், ஒரு 3 அம்மா இருக்காங்க, ஒரு உண்டி இருக்காங்க, நம்ம முருகப்பெருமாள் இருக்காங்க, சாயப்பா இருக்காங்க, துர்கை அம்மா இருக்காங்க, எக்வீரா இருக்காங்க, சிவபெருமாள் இருக்காங்க, பிள்ளையாரப்பா இருக்காங்க. சின்ன பூஜை ரூமில் சின்ன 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 சாமி. இப்போ கடைக்கு வந்த பின்னா எனக்கு ப்ராப்பராக இவரை க்ளீன் பண்ண முடியல. நல்லா தண்ணி வச்சு சருப்பு வச்சு நல்லா சுத்தமாக நம்ம தொடச்சி இன்னும் சுத்தமாக ஆவார், பளிச்சு பளிச்சுன்னு ஆவார். இப்போ இருந்தாலும் நான் டெய்லி தொடச்சி க்ளீன் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் இது மாதிரி பழைய பொருள் இது இருக்கா சொல்லுங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஹெல்த்தாக இருக்கா சொல்லுங்கள். நல்லா இருக்க பொருள் நம்ம தூர போடக்கூடாது, நம்ம கஷ்டப்பட்டு வாங்கினது. இப்போ எனக்கு தான் வயசாகிட்டு என் பிள்ளைங்களை தூர போட்டாங்க இல்லைல்ல, அப்படி தான் நம்மள்ட்ட இருக்க பொருளும். எனக்கு அப்புறமும் இதே மருமகா என் பிள்ளைங்களாம் இதை வச்சு யூஸ் பண்ணணும், சாமி கும்பிடணும்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகான ஒரு பிள்ளையாரப்பா, காவல் தெய்வம் வந்து நம்ம வந்து அழகான யானை கொடுத்துருக்காங்க. பின்ன வந்து துர்கை அம்மா கொடுத்துருக்காங்க, பிள்ளையாரப்பா, இங்கே ஒரு காவல் தெய்வம், இங்கே ஒரு யானை. உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக பூஜா ரூம் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்களேன். இது பாருங்கள், இதுக்கு ஒரு பிள்ளையாரப்பா இருக்காங்க. இங்கே வந்து ஒரு மகாலட்சுமி இருக்காங்க. இங்கே வந்து சுப் லாப்னு போட்டிருக்கு. இது ஒரு தாமரைப்பூ, இது ஒரு தாமரைப்பூ. இதெல்லாம் வந்து கோயிலில் தூண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வாங்கி 15 வருஷம் ஆயிட்டு. உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டில் எப்படி நீங்கள் பூஜை பொருள் சரி சாமி பூஜை ரூம்லாம் இப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் பெருசு பெருசாக இருக்கும், எங்களுக்கு இடம் சின்னது, சரிங்களா? அப்போவுமே நான் 15 வருஷத்துக்கு முன்னே 2800 ரூபா வாங்கினேன். இப்போ விலை கூடி இருக்கும். இது நான் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் பூஜை நான் பண்ணுவேன். நான் வந்து பூஜை கொஞ்சம் பூஜை புனஸ்காரம்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வேன். இப்போ நான் மாங்கு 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 மாங்குன்னு பேசினேன், கரண்டும் இல்லை, இந்த வெக்கையிலும் பேசினேன்னா அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். இந்த பூஜா ரூம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி என்கிட்ட வந்து பேசணும். கமெண்ட் பாக்ஸில் டன்னு எனக்கு ரிப்ளை கொடுக்கணும், சரிங்களா? உங்கள் வீட்டில் எத்தனை வருஷமாக நீங்கள் பூஜை ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப லாங் வீடியோ ஆயிரும், உங்களுக்கும் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். பின்ன நீங்கள் என்ன அப்படியே டக்குன்னு தள்ளி விட்டு போயிடுவீங்க, சரிங்களா? அதனால் tata, bye bye, love you. Next நல்ல ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன், நல்ல ஒரு கிளிப்பிங்கில் பார்க்குறேன். அது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye, love you.